நமது சிறப்பு செய்தியாளர் எஸ்.ஜே. நிக்கோலஸ் அவர்கள் உதகை பகுதியிலே இருந்து நேற்றைய தினம் ஒரு தகவலையும் செய்தியையும் தந்திருக்கிறார். நீலகிரி மாவட்டத்தினுடைய தலைநகராக இருக்கின்ற ஊட்டி, ஊட்டி என்று சொன்னாலே சுற்றுலா மையங்களிலே சிறந்த இடமாக கருதப்படுகிறது. மலைகளின் அரசி என்று வர்ணிக்கப்படுகின்ற நீலகிரி மாவட்டம் உதகையில் சுற்றுலா பயணிகள் நாள்தோறும் வந்த வண்ணமே இருப்பார்கள். அப்படி இருக்கின்ற உதகையில் பேருந்து நிலையம் அருகே நேற்றைய முன்தினம் 5/8/2025 அன்று கடுமையான மழை பொழிந்தது. Red alert.